கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி தாத்தாவை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. தாத்தா நீங்கள் அடிக்கடி இப்படி டென்ஷன் ஆகக்கூடாதுங்கிறாங்க. ஐயா நீங்கள் அடிக்கடி நம்ம தாத்தாவை வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அதுவே ஒரு கெல்த்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அங்கேருந்து வேலைக்காரங்க. கார்த்தி மாமா அத்தை பேத்திங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்களாங்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க தாத்தா, அவங்களை எல்லாம் நினச்சி நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, அவங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா, ஒரே ஒரு தடவையாவது என் மகனை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குதுங்கிறாங்க தாத்தா. பார்த்ததுமே எனக்கு கெல்த்தியாக இருக்குது. சரி காத்தோட்டமாக வெளியில் போய் உட்காரலாமாங்கிறாங்க. சரி வாங்க தாத்தா அப்படின்னு கார்த்தி ராஜசேகரை வெளியில கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஊர்க்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. ராஜசேதுபதி அடடா வாங்க வாங்க வந்து உட்காருங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஐயா அதெல்லாம் இருக்கட்டுங்க ஐயா, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே இப்போ எப்படிங்க ஐயா இருக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்கிறாங்க ராஜசேதுபதி. ஆமாங்க ஐயா, நீங்களும் உடம்பு சரியில்லைன்னு வரல, உங்க மகனும் வர மாதிரி தெரியல, கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதான்னு இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க ஐயாங்கிறாங்க.
ஊருக்குள்ள
இப்போ என் மேல சந்தேகம் வந்துருச்சாங்கிறாங்க. சந்தேகம் வராத என்னங்க ஐயா பண்ணும், வெளியில இப்பதான் டாக்டரை பார்த்தா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க, நெஞ்சு வலி வந்து ஓந்திருக்கிற நீங்க என்னங்க ஐயா செய்ய முடியும்னு சொல்றாங்க. இங்க கார்த்திக்கு சரியான கோவம் வருது. இங்க பாருங்க யார்கிட்ட பேசுறோன்னு பார்த்து பேசுங்க, நீ கொஞ்சம் அமைதியாரு நான் பேசிக்கிறேங்கிறாங்க. இங்க பாருங்க ஐயா, எனக்கு நெஞ்சு வலி தானே வந்திருக்கு, நான் ஒன்றும் சாகலையே, நல்லா தானே இருக்கேங்கிறாங்க. இங்க பாருங்க தம்பி, கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொல்லிட்டு தானே நீங்க கோயிலை திறந்து வச்சீங்க. நீங்க திறந்து வச்சு கும்பாபிஷேகம் பண்ணலைன்னா அது சாமி குத்தமாயிடும். எனவே இந்த ஊருக்குள்ள காஞ்சு போய் மழை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்க என்னடானா உங்க மாமாவை கூட்டிட்டு வந்து அவர் கையால கும்பாபிஷேகம் பண்றதா நீங்க சொன்னீங்க. ஆனா அதுக்கான ஏற்பாடு எதுவுமே நடக்கலையே, எதுவுமே பண்ணலையே. நீங்க இல்ல பிறந்து வளர்ந்த உங்களுக்கு இந்த ஊரோட அருமை தெரியல, அதனாலதான் அலட்சியமா இருக்கீங்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் அலட்சியமா இல்ல, ஏற்பாடும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்னு கார்த்தி சொல்றாங்க. ஏற்பாடு செஞ்சு என்ன பண்றது, அதுக்கான முயற்சி ஒன்னையுமே காணுமேனு ஊர்க்காரங்க சொல்றாங்க. முதல்ல எல்லாரும் வாய மூடுங்க, என் பேரன் சொன்ன மாதிரி அவன் மாமாவை கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிட்டு வருவான். அந்த ராஜசேதுபதி சொன்னது என்ன மாதிரியே சொன்னது சொன்ன மாதிரி செய்வான்.
தான்
என் மகனும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வருவான், நிச்சயமா கும்பாபிஷேகமும் நல்லபடியா நடக்கும், இதுல யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா நீங்க கொஞ்சம் அமைதியா உட்காருங்க, ஆகாதீங்கிறாங்க.
டென்ஷன்
இங்க பாருங்க, யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம், கண்டிப்பா என் மகன் கும்பாபிஷேகத்துக்கு வருவான், இந்த கோயிலை தெருப்பெல்லாம் நடத்தி காட்டுறதுக்கு என் பேரன் இருக்கேன், எனக்கு என்ன கவலைங்கிறாங்க ராஜசேதுபதி.
எல்லாம்
கார்த்தி உன்னை பத்தி தெரியாம உன்னை சந்தேகப்பட்டு இவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க ராஜசேதுபதி. நீங்க சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா நாங்க ஏன் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கோங்கிறாங்க. இங்க பாருங்க, அனாவசியமா யாரும் பேசாதீங்க, தாத்தா சொன்ன மாதிரியே எங்க மாமாவை கூட்டிட்டு வந்து நான் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டுவேன், எந்த மாற்றம் இல்லைன்னு கார்த்தி உறுதியாக சொல்றாங்க. நீங்க செஞ்சா நாங்க ஏன் வந்து கேட்க போறாங்கிறாங்க. ஏண்டா பெருமா, அவங்க தான் உறுதியா சொல்றாங்கல்ல கும்பாபிஷேகத்தை நல்லபடியா நடத்தி தரோம்னு, அதுக்கப்புறம் நீ எதுக்கு இப்படி வம்பு பேசிட்டு இருக்க? ஐயா அவன் பேச்சை கேட்டு நாங்களும் வந்து பேசிட்டோம், எங்களை எல்லாத்தையும் மன்னிச்சிடுங்க ஐயான்னு ஊருக்காரங்க மன்னிப்பு கேட்கறாங்க. தாத்தா உடம்பு சரியில்லாத நீங்க இப்படி டென்ஷன் ஆகக்கூடாதுங்கிறாங்க. என்னைய பேர்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுல்லங்கிறாங்க. உன்னையும் நம்பாம நான் வேற யாரையா நம்ப போறேங்கிறாங்க. அப்ப என் பேர்ல நம்பிக்கை இருக்குதுல்ல, நீங்க இதை பத்தி இனிமேல் நினைக்க கூடாது, டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க நல்லா இருக்கணுங்கிறாங்க கார்த்தி. எல்லாம் நல்லபடியா நடக்கும், நான் நடத்தி காட்டுறேங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா, உன்னையும் நம்பாத நான் யார் நம்ப போறேன், எல்லாம் நல்லபடியா நடந்தா அதுவே எனக்கு திருப்திங்கிறாங்க ராஜசேதுபதி. பாட்டி நான் மாத்திரை மருந்தெல்லாம் தாத்தாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு போறேன், நீங்க தாத்தாவை பத்திரமா நல்லா பாத்துக்கோங்க பாட்டிங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா, நீயும் அடிக்கடி அப்பப்போ வந்துட்டு போங்கிறாங்க. ரேவதி கல்யாணம் முடிஞ்சதும் என் மகன் கண்டிப்பா வருவானாங்கிறாங்க. கண்டிப்பா வருவார், நான் கூட்டிட்டு வரேன். சரி உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க தாத்தா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்புறாங்க. தாத்தாக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் கார்த்தி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வெளியில வர்றாங்க. வெளியில மயில் கார்த்திக்காக காத்துட்டு இருக்காங்க. பார்த்ததும் அப்படியே ஷாக்காகி நிக்கிறாங்க கார்த்தி. மகேஷும் மாயாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கணுமா, நீ ரிஸ்க் எடுத்ததுல ஏதாவது தப்பு நடந்திருந்தா என்ன ஆகுறதுங்கிறாங்க.
பரவாயில்லடா, நம்ம ரிஸ்க் எடுத்ததுனால தான் நம்ம தப்பிச்சோம், இல்லைன்னா நம்ம மாட்டியிருப்போம் தெரியுமாங்கிறாங்க மாயா. டிரைவர் நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட மட்டும் சொல்லியிருந்தான்னா அந்த சாமுண்டீஸ்வரியை நம்மளை சும்மா விட மாட்டான் தெரியுமா? அதனால தான் விஷம் குடிக்க போகிற அளவுக்கு ஆயிட்டான். விஷம் குடிச்சதுனால தான் அந்த மொத்த குடும்பமும் நம்ம சொல்கிறத நம்புறாங்க. ஆமாம், உன்னோட சிம்பத்திக்குனால தான் நம்ம தப்பிச்சோங்கிறாங்க மகேஷ். ஆமாம், அதனால தான் அந்த டிரைவரும் அவங்க வீட்டு மாப்பிள்ளையும் வந்து இனிமேல் நம்ம எது சொன்னாலும் எடுபடாதுன்னு நினச்சிக்கிட்டு அமைதியாக நின்னாங்க பாத்தியல. நம்மளை பற்றின விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு யாரோ எவரோங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி நம்மளையே பணத்தோட வர வச்சுட்டாங்க பாத்தியா. யாரா இருக்கணும் நானும் யோசிச்சு யோசிச்சு சரியான டென்ஷன் ஆயிட்டேன். அப்போ கூட இந்த டிரைவரா இருப்பான்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பாக்கலிங்கிறாங்க மாயா. மாயா, அந்த டிரைவர் புத்திசாலின்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருந்த பாத்தியா, அவன் புத்திசாலித்தனத்தை எப்படி கட்டிட்டான் பாருங்கிறாங்க மகேஷ். அவன் புத்திசாலித்தனம்னா அவனுக்கு மேல நம்ம புத்திசாலித்தனங்கிறத நம்மளும் காட்டிட்டோம்ல. ஆமா மாயா, இந்த ஆடுபுலி ஆட்டத்தை இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்றது? சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டுற, நீ ஒன்றும் பயப்படாதீங்கிறாங்க மாயா. ஆமா, சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இல்லைன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட போட்டு கொடுத்துருவான் அந்த டிரைவருங்கிறாங்க மகேஷ். சைலண்டா தானே இருக்கான்னு நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆமா, எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா அவனை போட்டு கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுமோ அந்த காரியத்தை நம்ம பண்ணலாங்கிறாங்க மாயா. அப்படியே அந்த டிரைவர் உண்மையை சொன்னாலும் அந்த சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் நம்பாத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும்டா, அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறாங்க மாயா. ஆமாம்மா, நீ சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க மகேஷ். கிட்ட சரிதான், உன் கல்யாணத்துல பாதி கிணறு தாண்டியாச்சு, மீதி கிணறு தாண்டும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கல்யாணம் மட்டும் ரேவதி கூட நல்லபடியா முடிஞ்சா போதும், அதுக்கப்புறமா அந்த டிரைவர் பையில வீட்டை விட்டு ஈஸியா நான் துரத்திடுவேன். முதல்ல செய் மாயா, அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்க முடியுங்கிறாங்க மாயா. இந்த மாயா ஒரு முடிவெடுத்தா அதை சக்சஸ்ஃபுல்லா முடிக்காம விடமாட்டா. அதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு சீக்கிரம் முடிச்சு காட்டுறேன் பாருங்கிறாங்க மாயா. மயில்கிட்ட நீங்க எதுக்கு என் பின்னாடி வந்தீங்கன்னு கேக்குறாங்க. உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்ப்பா வந்தேன், நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற, அதனாலதான் உனக்கே தெரியாம நான் வந்தேங்கிறாங்க. ஆமா, அவ்வளோ பெரிய வீட்டுல இருந்து வெளியில வந்தீங்க, அது யாரு என்ன சொந்தமானு கேக்குறாங்க மயில். ராஜசேதுபதி என்னோட தாத்தா ராஜசேகர் எனக்கு மாமாங்கிறாங்க கார்த்தி. ஐயோ, என்னால எதையுமே நம்ப முடியலையே, ஏப்பா அப்புறம் எதுக்குப்பா நீ தாய் மாமா வீட்லயே வந்து டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க? எல்லாம் ஒரு காரணமா தான் கார்த்தி சொல்றாங்க. அப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கு தான் நீ வந்தியேன்னு கேக்குறாங்க மயில். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என் மாமாவை கூட்டிட்டு வந்து கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறதா என் தாத்தாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதை நிறைவேற்றிருக்கத்தான் நான் மாமா வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்க்குறேங்கிறாங்க கார்த்தி. ஐயோ, நீ சொல்றதையெல்லாம் வச்சு பார்த்தா பின்னாடி பெரிய பிளாஷ்பேக் இருக்கும் போல இருக்கே, என்ன நடந்ததுங்கிறது எனக்கு கொஞ்சம் சொல்லு, அப்பதானே எனக்கு முழுசா தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க.
தாத்தாவை நிக்க
வச்சு ஊர்க்காரங்க இந்த கோயிலை திறக்கக்கூடாது, 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு உங்க பையன் ஓடிட்டா அது தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, உங்க பையனே பரிகாரம் வந்து இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணினா தான் கோயிலை திறக்க முடியும்னு ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல தான் நான் வந்து மாமாவை கூட்டிட்டு வந்து பரிகாரம் பண்ணி இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துறேன்னு நான் வாக்கு கொடுத்தேன். மாமாவை கூட்டிட்டு வர்றது என்னோட பொறுப்புன்னு கார்த்தி வாக்கு கொடுத்தாங்க. நீ சொல்றது நடக்கலைன்னா என்ன செய்யலான்னு ஊர்க்காரங்க கேட்குறாங்க. என் பேரை சொன்னது நடக்கலைன்னா இந்த ராஜசேதுபதி உயிரோடு இல்லைன்னு எல்லாரும் நினைச்சுக்கோங்கன்னு தாத்தா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிலம்பு, நீ இன்னைக்கு அந்த வீட்டு டிரைவர் கிடையாது, அந்த வீட்டு மாப்பிளப்பா. நீ சொன்னதை கேட்டு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பேச்சு, நட, உட, பாவனை இது எல்லாம் பார்க்கும்போது நீ சாதாரண ஆளா இருக்க முடியாதுன்னு நான் நினைச்சேன். என்னோட சந்தேகம் இப்போ உறுதியாயிடுச்சுப்பா.
சொல்ற நல்லா கேட்டுக்கோ. அந்த கேவலங்கட்ட மகேஷை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு நீ ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்துடு. நீங்க புரிஞ்சுக்காம பேசாதீங்க, எனக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதுங்க, புதுசா பிரச்சனையை கிளப்பி விடாதீங்கிறாங்க கார்த்தி. அந்த ராஸ்கல் கேடு கட்டவனை பத்தி தெரிஞ்சுமா இப்படி பண்ற? எப்பா அந்த ரேவதியை காப்பாத்திருக்காவது நீ ரேவதி கழுத்துல தாலியை கட்டித்தான்ப்பா ஆகணும்னு கேக்குறாங்க மயிலு. அத்தைக்கு தாத்தாவை கண்டாவே பிடிக்காது, இதுலயும் நான் அவங்க பேரேன்னு தெரிஞ்சா நிச்சயமா என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. அந்த நோக்கமே வேற. மாமாவை எப்படியாவது கூட்டிட்டு போய் பரிகாரம் பண்ணி கோயிலை திறந்து கும்பாபிஷேகம் பண்ணணும். சிலம்பு, அதுக்கு என்ன, நீ ரேவதியை முறையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமாவை முறையா கூட்டிட்டு போலாமே. நீ அவரோட தங்கச்சி பையன்னு தெரிஞ்சா இன்னும் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. நீங்க சொல்றதெல்லாம் நடக்கவே நடக்காது, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க கார்த்தி. இப்ப அது ஒரே நிமிஷத்துல ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டியே. ஆமா உன்னோட ஒய்ஃபு குடும்பம் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு மயில் கேக்குறாங்க. மயில்கிட்ட வருத்தத்தோட சொல்றாங்க, என் ஒய்ஃபு இப்போ உயிரோடு இல்லைங்கிறாங்க. அடடா, கேட்கறக்கே சங்கடமா இருக்கு. உன் ஒய்ஃபு தான் உயிரோடு இல்லைல்ல, அப்ப கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்னப்பா சங்கடம்? இருந்தாலும் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும், அது ஏன் ரேவதியா இருக்கக்கூடாதுன்னு மயில் கேட்குறாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க அங்கேயே தான் வந்து நிக்கிறீங்க, மறுபடியும் மறுபடியும் நீங்க தப்பா தான் பேசுறீங்க. சிலம்பு, சின்ன வயசுலயே பொண்டாட்டியை பறி கொடுத்தா அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? என்ன வயசாயிடுச்சு, இன்னும் சின்ன வயசு தானே, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பே இல்லப்பா. யார் சிலம்பு, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிற, நீ தான் அந்த வீட்டு மாப்பிள்ளைங்கிறாங்க மயில். முக்கியம் இல்லை, மகேஷ் இப்போ ரேவதிக்கு மாப்பிள்ளை ஆகக்கூடாது, அதுதான் நமக்கு முக்கியங்கிறாங்க கார்த்தி. ரேவதி கல்யாணத்தை நிறுத்துறோன்னு வையி, ஆனா மாமாவை எப்படி நீ கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிட்டு போவே? அத்தை தான் சொல்லியிருக்காங்கல்ல, ரேவதியோட கல்யாணம் நல்லபடியா நடந்தா அதுக்கப்புறமா மாமாவை அங்க கூட்டிட்டு போக சொல்லி சொன்னார்ல. நீ ஏன் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னா மாமாவை கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது. நான் நடக்கட்டுமேனு விட்டாலும் ரேவதியோட வாழ்க்கை நாசமா போயிடும். இப்போ என்னப்பா பண்ணலான்னு இருக்க? இப்போ அதெல்லாம் விடு, டிரைவர் சிலம்புன்னு சொல்லி சொல்லி பேர் அழுத்து போச்சு. உன்னோட நிஜமான பேர் என்னன்னு கேட்குறாங்க மயில். என்னோட ஒரிஜினல் பேர் கார்த்திகேயன். பேரும் சரி, நான் யாருங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியட்டும், வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு கார்த்தி கேட்டுக்கிறாங்க. சரிப்பா, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், என்னோடவே இருக்கட்டும். ஆமா, இப்போ ரேவதி கல்யாண விஷயத்துல நீ என்ன பண்ண போறதா இருக்க? எந்த பதிலும் இல்லை, கொஞ்சம் யோசிக்கணுங்கிறாங்க கார்த்தி. இங்க பாருப்பா, நான் யோசிச்சுட்டேன், கடவுளே முடிவு பண்ணிட்டாருப்பா, நீ தான் அந்த வீட்டு மாப்பிள்ளைங்கிறாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, இதுல எனக்கு கொஞ்சம் கூட திருப்தி இல்லைங்கிறாங்க கார்த்தி. இங்க பாரு சிலம்பு, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் ரேவதிக்கு மாப்பிள்ளை. இந்த மயில் வாகனம் சொல்றான், இந்த மயிலு நடத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு மயில் போய் கார்ல கார்த்திக் பக்கத்துல உட்கார்றாங்க. வீட்டுக்கு வந்ததுமே மறுபடியும் கார்த்தி மயிலுக்கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, திரும்பவும் சொல்றேன், என்னை பத்தி யாருக்கிட்டையும் வீட்டுல சொல்லிடாதீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. என்ன பொய் சொல்ல சொல்றியா? ஐயோ, என்னோட வாயை கட்டி போட்டுட்டியே சிலம்பு, இந்த உண்மையே சொல்லக்கூடாதுன்னு சொல்றியே, என் வாயை எப்படி கட்டி போட்டுட்டியப்பா? இருந்தாலும் உனக்காக என் லைஃப்ல பொய் சொல்ல ஒத்துக்கிட்டேன்ப்பாங்கிறாங்க. சரி சரி வாங்க உள்ள போலாம் அப்படின்னு கார்த்தி கூப்பிடவும் மயில் பின்னாடி போறாங்க. முண்டீஸ்வரி துர்க்கா எல்லாரும் அங்க நிக்கிறாங்க. மயிலும் கார்த்தியும் உள்ள போகும்போது எங்க எங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஐயோ பார்த்துட்டாலே கூப்பிடுறாளேங்கிறாங்க மயில். மயில் வந்ததும் துர்காவை பார்த்து, அடடே இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கே, இது எந்த கடையில் எடுத்ததுங்கிறாங்க. இங்கே பாருங்க, முதல்ல ஐஸ் வைக்காதீங்க, இப்போ ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க? வெறும் சும்மா அப்படி போயிட்டு வந்தோன்னு மயில் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஐயோ அந்த அம்மா பார்க்குற பார்வையே சரியில்லை மயிலுங்கிறாங்க கார்த்தி. ஆமாம்மா அந்த பார்வையே அப்படித்தான். இப்படி எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது பத்திரிக்கை ரெடி ஆயிடுச்சு மேடம்ங்கிறாங்க. ஓ அப்படியா, கொண்டு வந்து வைங்கிறாங்க. பத்திரிக்கை வந்த சந்தோஷத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
ஈஸ்வரி, முதல் பத்திரிக்கையை நம்ம குலதெய்வ கோயிலில் வச்சுட்டு மற்ற பத்திரிக்கையெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்கிறாங்க ராஜசேகர். ஆமாங்க, அப்படித்தானே நம்ம செய்வோம். சரி, முதல்ல பூசாரிக்கு ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வர சொல்லு, நம்ம பூஜை போட்டுடலாங்கிறாங்க. சரிங்க, பூசாரிக்கு ஃபோன் பண்ணுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா கார்த்தியை பார்க்குறாங்க. டே டிரைவர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது, அதுக்கப்புறம் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்களா இல்லையான்னு பாரு, உங்க அக்காவே உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துறாளா இல்லையான்னு பாருன்னு சந்திரா கார்த்தியை முறைச்சு விரைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் விரிச்சு படிச்சு பார்த்ததும் குடும்பமே அதிர்ச்சியில இருக்காங்க. மயில் மட்டும் சந்தோஷத்துல இருக்காங்க. கார்த்தி குழப்பத்தோட இருக்காங்க. எப்படி இப்படி பேர் மாறுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு மகேஷ் மாயாவையும் வர சொல்லிடுறாங்க. அவங்களும் வர்றாங்க. வந்து இதுதான் நல்ல சான்ஸ், டிரைவரை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு அருமையான வாய்ப்புன்னு நினைச்சு கார்த்தி மேல இல்லாததும் பொல்லாததும் பழி சொல்லி வெளியே துரத்து பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.